என்ன பாட்டு? பாட்டு சாங்.
காக்கா காக்கா நோக்க நோக்க
காக்க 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 கன. நோ மணி என்ன ஆகுது இப்போ?
ஆடுற
ஆறு இருபது.
ஆடுற எடப்பட்டு
சரி சரி, ஒரு மீராமா என்ன பண்ணுன்னு பார்த்துட்டு வரேன்.
நடுறம்மா.
மீராமா நோட் நல்லா இருக்கானே, ஏது இந்த காமிச்சியா? நல்லா இருக்குனாங்களா? சரி இரு, நான் வெளியே போகிறேன். மீராமா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தலைக்கோதும் மீராமா போகலாமா?
ஆ போகலாம்ப்பா.
கொஞ்சம் டெலிவரி கொடுக்கறதுக்கு போகிறோம். எந்த இடத்துக்கு போகிறோம்?
மயிலாப்பூர்.
மயிலாப்பூர். ம், அந்த பர்த்டே கேக் தானே எடுத்துன்னு போகிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாப்பா.
எங்கே கேக்கை காணும்? எங்கே வச்சுருக்கேன்?
இதோ ஃப்ரிட்ஜில் இருக்கு.
இது எத்தனை கிலோ இது?
One K G.
மொல்லமாயிடு, பத்திரம் பத்திரம், பி கேர்ஃபுல். பயமாக இருக்குது அதை பார்த்தால. பத்து பத்து இது இது ஒரு செல்லுன்னு சுற்றுமே, எங்கே அது?
எதுப்பா?
சரி சரி, வை வை பார்க்கலாம். இங்கே பர்த்டே கேக் ஆர்டர் பண்ணியிருக்காங்க மயிலாப்பூரில். அதான் எடுத்துன்னு போதும். கேக் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இரு இரு, இது என்ன கேக் இது?
Fresh cream butterscotch cake.
Butterscotch செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம கேர்ஃபுல்லாக எடுத்துன்னு போனோம்ல.
ஆமாம்.
சரி, எப்படி எடுத்துன்னு போகிறது தெரியல. கேக் எவ்வளோ இது?
இந்த கேக் நம்ம வந்து பட்டர் ஸ்காட்ச்க்கு வந்து ஹாஃப் கேஜி ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்துக்கிறோம் நம்ம.
ஆ,
கஸ்டமைசேஷன் தனியாக ரேட் இருக்குது நம்மளுக்கு.
ஓ அப்படியா?
டிசைன் பொறுத்து நம்ம வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
இது எவ்வளோ?
இது வந்து தௌசண்ட் ருபீஸ்.
பட்டர் ஸ்காட்சா?
Butterscotch one K G cake.
One K G birthday cake. நான் அவங்களுக்கு பர்த்டே சொல்லி அவங்க எடுத்துன்னு போய் கொடுக்க சொல்லியிருக்காங்க மயிலாப்பூரில்.
ஆமாம்
ஓகே, இப்போ வந்து ப்ரௌனி கேட்குறாங்க, நம்ம எடுத்துன்னு போய் கொடுத்துட்றோம். கப் கேக்கு, டீ கேக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறோம்.
ஆமாம்.
இப்போ பர்த்டே கேக்கு ஒரு கொஞ்சம் தூரம் வந்து எடுத்துன்னு போய் கொடுக்க முடியுமா? ஐ மீன் கொரியர் பண்ண முடியாது.
ஆம், கொரியர் பண்ண முடியாது. அது வந்து க்ரீம் கேக்னால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொரியர் பண்ண முடியாது.
ம்,
லைக் டெலிவரி டைரக்ட் டெலிவரி தான். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் தான் நம்மளுக்கு இருக்குது.
அது பெஸ்ட்டு, அது பெஸ்ட்டு.
ஆமாம், வீட்டில் கூட வந்து வாங்கிக்கலாம் நீங்கள், ப்ராப்ளமே இல்லை.
நேராக எங்கள் வீட்டுக்கு வாங்க, சூர்யாவை பாருங்கள், என்ன பாருங்கள், ஒய்ஃப் கிட்ட பேசுங்க, ஒரு நாள் சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பிட்டலாம் கேக் எடுத்துன்னு போங்க. ஓகேங்களா? நாங்கள் இப்போ எடுத்துன்னு போய் கொடுக்குறோம், அவங்களால முடியாது. லேடிஸ் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
யாருன்னா மயிலாப்பூரில் வந்து சௌராஷ்டிரா சூர்யா அம்பா அம்பான்னுவான், அம்மான்னுவான், அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம் இல்லையா?
ஆமாம். அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம்.
அங்கே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துன்னு போனோம்.
அவங்க தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க.
அதான் பயமாக இருக்குது எனக்கு, எப்படி எடுத்துன்னு
அங்கே போய் எப்படி ரீச் ஆகுறோன்னு தெரில.
ஆட்டோவில் எடுத்துன்னு போனால் ரிஸ்க்கு, காரில் எடுத்துன்னு போனால் டிராஃபிக் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக மணி ஆறாவது, மொல்லமாக போகணும். இது எடுத்துன்னு போகிறது பெருசு இல்லை. ஃபுல்லாக அது வந்து க்ரீம் தெரியுதுங்களா? கொஞ்சம் இது பட்டால் கூட ஆகிடும். ஸோ பர்த்டே கேக் வேணால் கூட நீங்கள் எங்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு பத்து கிலோமீட்டர் தான் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். அது கொஞ்சம் தொலை நீங்களும் வந்து எடுத்துன்னு போய் லொக்கேஷன் தரோம். ஓகேங்களா?
செம்மையாக இருக்கும், அதான் சொல்லுவேன். நிறைய பேர்
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து like wheat with jaggery brownies வந்து திருப்பியும் ரிப்பீட் பண்ணி ஆர்டர் கேட்குறாங்க ஆக்சுவலி, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ ஓ ஓ
ஸோ நீங்கள் அதுவும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் ஹெல்தி வே ஆஃப் ப்ரௌனி அது உங்களுக்கு.
ஆமாம், அது வீட்டில் செய்கிறதால ஹெல்தி இல்லையா?
ஆமாம், வீட்டில் செய்யலாம் ஹெல்தி.
கடையில் என்ன பண்ணுவாங்க
ப்ளஸ் வந்து நம்ம கோதுமை மாவும் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள் அதில்.
ஆ வேணும் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க.
டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த நார்மல் ப்ரௌனிக்கும் அதுக்கும் உங்களுக்கு வித்தியாசமே இருக்காது. டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு பேர் ரிப்பீட்டடாக ஆர்டர் வாங்கிட்டாங்க அந்த மாதிரி.
எதுக்கு அது எவ்வளோ டிஃப்ரெண்ட் ரேட் டிஃப்ரெண்ட்டு?
ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி அந்த மாதிரி ரேஞ்ச் தான் இருக்கும்.
அது அதே வாங்கிடலாம், இல்லை உடம்புக்கும் நல்லது.
ஆ ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ரேஞ்ச் தான் இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள்
சரி, ஓகே ஓகே. ஏன்னா இதோட டைம் ஜாஸ்தியாகும், அதே டைம் தான் சார்.
அதே டைம் தான், அதே ப்ராசஸ் தான். ஆனால் என்ன, இது ஹெல்தி வெர்ஷன் இது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே
இல்லை எனக்கு வீட் வேணாம் ராகி வேணும்னா ராகி கூட போட்டு செய்யலாம் நம்ம, ராகி மாவு போட்டு.
சரி, ஓகே ஓகே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ இந்த கேக் டெலிவரி பண்ண போகிறோம். இந்த கேக் நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் வந்து பர்த்டே கேக் வேணால் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் டெலிவரி கொடுத்துறோம். ஓகேவா? போகலாமா? டைம் ஆகிடுச்சு.
ஆ போகலாம்.
ஓகேவா? மீராமாயும் இப்போ வெளியே போகிறோம்.
ஆ
உனக்கு யார் தோசை சுட்டு தருவா?
பவானி.
யார் பவானி?
பவானி.
பவானி யார் உனக்கு?
கம்ன்றா.
பவானி யார்? பன்னி. பன்னி அண்ணியா?
கம்ன்றா பாபு.
பவானி இல்லை, பவானி யார் சொல்லு?
தோந்து குவாந்தாச்சு.
பவானி யாரு?
தோந்து குவான்.
பவானி யாரு? அண்ணின்னு சொல்ல. என்ன அண்ணான்னு சொல்ல மாட்டான், அவங்கள அண்ணின்னு சொல்ல மாட்டான். தா தை தித்தி தை தா தை. சரி, நான் போகிறேன். பாய் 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 சொல்ல, டைம் ஆகுது, கேக் எடுத்துன்னு போனோம்.
பாய்.
ஆ, யார் தோசை சுட்டு தருவா?
பவானி.
கூப்பிடு.
பவானி.
அண்ணி பவானி தான் கூப்பிடுவியா? சரி, நம்ம பேச்சுக்க மாட்டேன். பாய் சொல்லு. சரி, பாய் சொல்லிட்டு. சரி, ஓகே. கரெக்டா? ஃபோன் கர். ஸோ மயிலாப்பூர் வந்துட்டோம். இங்கே தான் டெலிவரி. கையில் கேக் வச்சுருக்காங்க. அசையாமல் எடுத்துன்னு வரணும் அதை. அது ஆக்சுவலாக வந்து பட்டர் ஸ்காட்சு ஃபுல்லாக க்ரீம், கொஞ்சம் அசைஞ்சால் கூட போயிடுச்சு அது. இப்படியே போனால் பாபா கோயில் வரும். மயிலாப்பூர் பாபா கோயில் அங்கே தான் இருக்குது.
ஹாய், நான் ஹாய் ஹாய் ஹாய்.
<laughs>
Ah ah thank you.
ಧೀರೆ
தேங்க்ஸ்பா. Advance happy birthday.
Okay, thank you.
அம்மாவுக்கு நாளைக்கு வந்து பர்த்டே, அதுக்கோசரம் கேக் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறேன் மருமக கிட்ட. பட்டர் ஸ்காட்ச் கேக் அங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்து வந்தாச்சு. இங்கே சாப்பிட்டு பார்த்து எப்படி சொன்னோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Advance happy birthday birthday.
Thank you, thank you. நல்லா இருக்கு. ஆ, பல்பட்டி சிக்கிது.
கொண்டாரு கேருக்கா ஓத்த முசனா அந்த சூரி அம்மாக்கு சொந்தக்கோ அம்பாக்கோ ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே கத்த சொந்த சொல்லாரிக்கோ ஓகே, thank you thank you.
ஆ ஆ சரி. ஆ சவுஸ். ஆ
Ah sambar,
ஆ இந்த மனாச நீ கை பையன் வங்கி சோப்ப ஜல சங்கீத
ஓ கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
சூப்பர்.
இன்னைக்கு பண்ண அவங்க சாப்பிடும்போது தெரியும்.
Thank you thank you.
எனக்கு ஏதோ ஒரு இதில் இருந்ததுனால அவங்க சொன்னாங்க, என்ன சாம்பார் தெரியுமான்னு கேட்டாங்க என்ன. அப்புறம் தான் சொன்னேன்.
Suresh Babu sambar masala.
ஆமாம், அப்புறம் தான் நான் சொன்னேன், உங்கள் சாம்பார் சுரேஷ் பாபு சாம்பார்னு சொன்னேன் நான்.
ரொம்ப ரொம்ப thanks.
ஆ
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thanks.
ம் கவசம்.
ஒரு வழியாக வந்தாச்சு வேளச்சேரிக்கு. சரியான டிராஃபிக்கு. சரி, மருமக சிக்கன் கேட்டாங்க நைட்டு. நான் சாப்பிட மாட்டேன், மருமக ஒய்ஃபு பையன் சாப்பிடுவாங்க. ஸோ இங்கே சிக்கன் வாங்கி வர போயிருக்காங்க. My two hundred. ஆ சரி. மயிலாப்பூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஜஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். இப்போ டிராஃபிக்கில் ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ ஒரு டிராஃபிக். நல்லா இடம் தம்பி, சும்மா டிராஃபிக். ஒன்றரை மணி நேரம் எங்கே இருக்குது, இருபது நிமிஷம் எங்கே இருக்குன்னு பார்த்தேன்.
நம்பர் சொல்லுங்கள்.
Eight zero five eight five nine six eight one.
Eight zero five six eight five nine six eight one.
Basic one ninety Naina two two
ஆமாம் sir, eight zero five six eight five nine six eight one.
எத்தனை நாள் out going?
Twenty eight days sir.
Twenty eight days.
Calls மட்டும் தானே?
ஆ ஜிபினா எவ்வளோ வரும்?
இல்லை, கால்ஸ் மட்டும்தான், கால்ஸ் மட்டும்தான். ஒய்ஃபை வீட்டில் இருக்குது.
ஓகே,
மீராமா நம்பர் சொல்லு.
Eight zero five six eight five nine six eight.
ah.
Eight one.